அவர்களே, சன்மார்க்க கல்வி வளர்ச்சி சங்க பொருளாளர் ஆவண ஆரோக்கியராஜ் அவர்களே, பள்ளி மேலாண் கல்விக்குழு பா அரசுமணி பிபிஏ அவர்களே, மாணவ மாணவியர்களுக்கு பரிசளித்து பாராட்ட வந்திருக்கும் வட்டார கல்வி அலுவலர் ஒரத்தநாடு கா தமிழ்வாணன் எம்ஏ பிஎட் அவர்களே, நமது பள்ளியில் சிறப்புரையாற்ற வந்திருக்கும் அரசு மேல்நிலைப் பள்ளி முதுநிலை ஆசிரியர் கி அரசமணி அவர்களே மற்றும் கலை நிகழ்ச்சி வடிவமைப்பாளர்கள், இல்லந்தேடி கல்வி தன்னார்வலர்கள் பா ரமா அவர்களே, மா நந்தினி அவர்களே, சு தங்கப்பாக்கியம் அவர்களே, நன்றி உரையாற்ற இருக்கின்ற கா மணிமேகலை எம்ஏ பிஎட் இடைநிலை ஆசிரியர் அவர்களே, ஊர் பெரியவர்களே, சன்மார்க்க சங்க கல்வி வளர்ச்சி குழு முன்னாள் மாணவர்கள், கல்வி புரவலர்கள், முன்னாள் மாவட்டம் ஒன்றிய கவுன்சிலர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், கோனூர் நாடு மக்கள் கூட்டமைப்பு மகளிர் சுய உதவிக்குழு அனைவரையும் நமது பள்ளியின் சார்பாகவும் எனது சார்பாகவும் வருக வருக என வரவேற்று வாய்ப்பு அளித்தமைக்கு வாய்ப்பு கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.